எலும்புல வந்து நம்மளுக்கு இன்ஜெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதில் தான் இவங்களுக்கு வந்து மருந்து கொடுப்பாங்க. இந்த வலி சத்தியமாக தாங்க முடியாமல் அழுதுட்டு இருந்தா அவ. நான் உள்ளே போய் உட்காந்துருந்து எனக்கு கண்ணால் பார்க்குறேன். இதுக்கப்புறம் ஒரு வலி கொடுத்தா அதை எக்ஸ்ட்ரா தாங்கணும், அதை எவ்வளோ நாள் தாங்குவா, அதை எப்படி தாங்கிட்டு படுத்துட்டு இருப்பா? ஒரு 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 நேராக படுக்க முடியாது. ஒரு சைடு படுக்கலாம், ஒரு சைடு படுத்தா வலிக்குதுன்னு மறுபடியும் இன்னொரு சைடு திரும்பி படுக்க தோணும். முதுகு தண்டில் ஊசி போட எப்படி திரும்பி படுப்பாங்க? குப்புற படுக்கவும் முடியாது.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பிள் பார்த்தீங்கன்னா dhina Ammu couple. ஆக்சுவலாக இவங்களுக்கு டெலிவரி ஆகி ஒரு அழகான குழந்தை பிறந்துச்சு. ஸோ அது ஆனா பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவங்க ரிவீல் பண்ணலை. ரிவீல் பண்ணது அப்புறம் தான் தெரிய வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னொரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து டெலிவரி வந்து நார்மல் டெலிவரியா இல்லை C-SECTION அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணது அப்புறம் இவங்க வந்து கடைசி சுச்சுவேஷன் வரைக்கும் இவங்க C-SECTION அப்படின்னு தான் சொல்லி ரொம்பவே பயமுறுத்திட்டாங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து. ஸோ இவங்களும் ரொம்ப பயப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து கடைசியாக ஒரு வழியாக நார்மல் டெலிவரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது அப்புறம் தான் ஒரு மூச்சே வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அழகாக அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க யூடியூப்பில். ஸோ அந்த வீடியோ தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.